வணக்கம். இந்திய சுதந்திர போர் அப்படின்னு நம்ம தொடங்கிட்டோம்னா ஜூலை வந்துட்டாலே நமக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திரம் பெற்ற அந்த நாள். அதனால் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட வீரர்களை பற்றி பார்க்க தொடங்குகிறோம் நம்ம. தென்னிந்தியாவில் பூலித்தேவனும் வீரபாண்டிய கட்டபொம்மனும் மருது சகோதரர்களும் கோபால நாயக்கரும் வீரமங்கை வேலுநாச்சியாரும் இன்னும் தீரன் சின்னமலையும் என்று பலரும் போராட, அவர்களின் தொடர்ச்சியாக பிற்காலத்திலே கப்பலோட்டி தமிழன் வஉசி போன்றவர்களும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் போன்றவர்களும் பெரும் முயற்சி எடுத்தனர். அதேபோல் வடநாட்டை பற்றி சொல்லுகிற போது வழக்கமாக 1857 நடைபெற்ற ஒரு பெரும் கலவரம் முதல் இந்திய சுதந்திர போர் என்று வீர சவார்கர் அவர்களால் வர்ணிக்கப்பட்டு ஒரு நூலாகவும் எழுதப்பட்டது. ஆனால் அந்த நூல் தடை செய்யப்பட்டது. ஏனென்றால் ஆங்கிலேயர்கள் அதை சிப்பாய் கலவரம் என்று கொச்சைப்படுத்தினார்களே தவிர அது முதல் இந்திய சுதந்திர போர் என்று அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சரி, அந்த போருக்கான காரணம் என்ன? அந்த போரினுடைய தொடர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? மங்கள் பாண்டே. இந்த பேரை கேட்ட உடனே நமக்கு ஒரு பெரிய உற்சாகம். எப்படி பகத்சிங்கை கேட்டவுடன், எப்படி வீரவாஞ்சிநாதனை கேட்டவுடன், திருப்பூர் குமரனை பெயரை கேட்டவுடன் நமக்கு ஒரு எழுச்சி ஏற்படுகிறதோ, அதுபோல் மங்கள் பாண்டேயும் வடநாட்டிலே போற்றப்படுகின்ற ஒரு பெருவீரர். உத்தரப்பிரதேசத்தில் நாக்பா என்கின்ற கிராம பகுதியைச் சேர்ந்த அந்த அவர் வாழ்ந்த காலம் 30 ஆண்டுகள் தாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியம். வீரர்கள் ஒன்று போர்க்களத்திலே மடிவார்கள், அல்லது சுதந்திர போராட்டத்திற்கு போராடியதற்காக அவர்கள் தூக்கிலிடப்படுவார்கள் அல்லது சுட்டுக் கொல்லப்படுவார்கள். மங்கள் பாண்டேயருடைய மரணத்துக்கான காரணம் என்ன? மங்கள் பாண்டே தன்னுடைய 22வது வயதில் இந்திய ஆர்மியில் சென்று ஆங்கிலேயர்களுக்காக, ஏனென்றால் அப்போது ஆண்டு கொண்டிருந்தவர்கள் ஆங்கிலேயர்கள் தான், அவர்களுக்கான அந்த படைப்பிரிவில் தான் அவர் பணியாற்றுகிறார். அப்போது அங்கிருந்த பல்வேறு இனத்தைச் சேர்ந்த மக்கள், ஒரு பகுதி மக்கள் இஸ்லாமியர்கள், கிறித்தவர்கள், இந்துக்கள், சீக்கியர்கள் என்று அத்தனை பேரும் அந்த போர்ப்படையில் இருந்தார்கள். ஆனால் அந்த போர்ப்படையில் தரப்பட்ட ஆயுதங்களில் ஒன்று துப்பாக்கி. கத்தி, துப்பாக்கி, பீரங்கி என்று தொடங்கிய போது இந்த துப்பாக்கிக்கான குண்டு, அதாவது நீண்ட துப்பாக்கி, அந்த துப்பாக்கி அவையெல்லாம் கை துப்பாக்கி இல்லை, நீண்ட துப்பாக்கிகள், அது அதனுடைய எடையே அதிகமாக இருக்கும். அந்த துப்பாக்கிக்கான குண்டுகள் எல்லாம் மழையில் நனைந்து பதத்து விடாமல் இருப்பதற்காக பிளாஸ்டிக் உரைகளில் சுற்றி வைத்திருப்பார்கள். இப்போது அதை வேகமாக நாம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் பிரித்து கொண்டிருக்க முடியாது. என்னால் போர்க்களத்தில் குண்டு குறைந்து விட்டால் உடனே பல்லிலே கடித்து இழுத்து அதை நாம் அந்த துப்பாக்கிக்குள் திணிக்க வேண்டும். அப்படி அந்த துப்பாக்கியை அவர் குண்டை அவர்கள் பிரித்தெடுக்கிற போது அவர்களுக்குள் ஒரு சந்தேகம் எழுந்தது. என்ன என்றால், விலங்கின் கொழுப்பு அதன் மீது தடவப்பட்டிருக்கிறதோ சுலபமாக வழுக்கி கொண்டு செல்வதற்காக என்கின்ற எண்ணம் வந்தது. குறிப்பாக பன்றிக் கொழுப்பு என்றும் மாட்டின் கொழுப்பு என்றும் அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இந்த சந்தேகத்தினுடைய காரணமாக அவர்கள் இதை பயன்படுத்த மறுத்தார்கள். ஏனென்றால் இந்துக்களுக்கு புனிதமான விலங்கு பசு, அதுபோல இஸ்லாமியர்களால் வெறுக்கப்படுகின்ற ஒரு மிருகம் பன்றி, இவற்றுடைய கொழுப்பை வாயிலே கடித்து இழுப்பது என்பது ஒத்துவராத ஒன்று என்பதை தெரிந்து கொண்டு அதற்காக அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க தொடங்கினார்கள். அதிலே முதல் முதலில் அந்த எதிர்ப்பு குரலை எழுப்பியவர் mangal pandey. அப்படி எழுப்பியதோடு மட்டுமில்லாமல் நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும், அவர்களை எதிர்க்க வேண்டும் என்று சிப்பாய்களுக்குள்ளே ஒரு கூட்டத்தை உருவாக்க ஆரம்பித்தார். இது ஆங்கிலேயர்களுக்கு தெரிந்தவுடன் அவர்களெல்லாம் என்ன செய்தார்கள் என்றால், உடனடியாக அந்த தலைவர் போக்வா என்கின்ற ஒரு படைத்தளபதியை அனுப்பி மங்கள் பாண்டே அடக்கச் சொன்னார். அந்த போக்வா குதிரையில் ஏறிக்கொண்டு வேகமாக வந்தபோது தன்னுடைய கையில் இருந்த துப்பாக்கி குண்டுகளால் மங்கள் பாண்டேயை நோக்கி சுட்டார். ஆனால் mangal pandey பீரங்கிகளுக்கு பின்னால் சென்று மறைந்து கொண்டு தன் கையில் இருந்த கத்தியால் அவரை தாக்கத் தொடங்கினார். அதோடு மட்டுமில்லை, அந்த குதிரையை வீழ்த்தியவுடன் போக்வா கீழே விழ அங்கே பெரும் கலவரம் ஏற்பட்டது. பின்னர் ஆங்கிலேயர்கள் பெரும்படையோடு வந்து மங்கள் பாண்டேயை கைது செய்கிறார்கள். கைது செய்த பிறகு mangal pandey அந்த நடு இதிலே வைத்து தூக்கிலிடப்படுகின்றார். இந்த செய்தி இதுதான் அந்த 1857 நடந்த முதல் கலவரம். முதல் இந்திய சுதந்திர போர் என்று அவர்கள் சொன்னாலும் கூட தென்னாட்டில் சுதந்திரத்திற்கான விதை விழுந்து வெகுகாலமாயிற்று. ஆனாலும் அங்கே அந்த போர்க்களத்தில் தூக்கிலிடப்பட்ட மங்கள் பாண்டேயை இன்றைக்கும் வீரபுருஷனாக கருதுகிறார்கள். அத்தகைய 30 வயதுக்குள் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு நாட்டுக்காக போராடிய பெருமை மங்கள் பாண்டேக்கு உண்டு. நல்ல வீரர்களின் தியாகத்தால் தான் நம்முடைய தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்கிறது என்பதை இந்த தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். நாடு நமக்கு என்ன செய்தது என்று கேட்பதை காட்டிலும் நாட்டிற்கு நாம் என்ன செய்தோம் என்று யோசித்தால் பயன் கிடைக்கும். இதுதான் உண்மை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.